அனைவருக்கும் காலை பொழுதின் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா சங்கீதம் ஐந்து பதினொன்று. உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரை நம்பிக்கையாக கொண்டிருக்கும் ஜனம் பாக்கியம் உள்ளது. நாசியிலே சுவாசமுள்ள மனிதர்கள் மேல் நம்முடைய நம்பிக்கையை வைத்தால் கொஞ்ச நாட்கள் சிரித்து சந்தோஷமாய் பேசுவார்கள், பிறகு முகத்தை சுளிப்பார்கள். இதனால் சந்தோஷம் பறி போய்விடும். மனிதர்கள் கொஞ்ச நாட்கள் நம்மோடு கெம்பீரித்து மகிழ்வார்கள். பழக பழக பாலும் புளிக்கும் என்பது போல நாட்கள் செல்ல செல்ல மகிழ்ச்சி கெம்பீரத்தின் சத்தம் மாறிவிடும். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். நம்முடைய ஆண்டவராகி இயேசுவின் மேல் நம்முடைய நம்பிக்கையை வைப்போம். அவரை நம்புகிறவர்கள் அனைவரும் நிரந்தரமான சந்தோஷத்தாலும் நிரந்தரமான கெம்பீரத்தாலும் மகிழ்வார்கள். ஆண்டவர் மூலமாக கிடைக்கிற சந்தோஷம் மகிழ்ச்சி நிரந்தரமானது. இதை யாராலும் கொடுக்க முடியாது. அந்த ஆண்டவரை நம்புங்கள். எப்போதும் என்னாலும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கெம்பீர சத்தத்தையும் அனைவருக்கும் கர்த்தர் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.